அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
ராம பார்வதீபதையே அரகர மகாதேவா. அன்பார்ந்த bakthi oli நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். நம்மளுடைய சேனல்ல உலகம் ஃபுல்லா மக்களுக்கு பக்தி மயத்தை உருவாக்கி நமக்கெல்லாம் ஒரு நல்ல வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவளுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லுவோம். அடுத்ததாக இந்த தீபாராதனை. சுவாமி எங்க ஆத்துல தீபாராதனை பண்றோம். ஏன்னா மக்களுக்கு இப்ப இருக்கிற கலியுகத்துல தடி எடுத்தவன் தண்டால்காரன் ஒரு வச்சனம் ஒண்ணு உண்டு. ரோட்ல சும்மா போயின்னு இருப்பா பக்கத்தாத்துல, இவா சொல்லுவா இதே மாரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவா. அவளுக்கு அந்த சாஸ்திரம் தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், இவா சொல்லிட்டாலும் சொல்லி அவனும் தப்பு தப்பா பண்ணுவா. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சந்தேகம் அதிகமா வந்துருச்சு. இப்ப என்ன அப்படின்னா, நாங்க கோவில்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வந்து கேட்கிறார், சுவாமி எங்க ஆத்துல கற்பூரகாரத்தி பண்ணலாமான்னு ஒருத்தன் கேட்டுட்டான். ஆத்துல பூஜை பண்ணலாம்னு சொல்லியாச்சு, எப்படி சுவாமி பண்றதுன்னு கேட்கிறேன். இது வந்து என்ன அப்படின்னா, இதுக்காக தான் இதை பெரிய சேனல்கள்லாம் நாங்கெல்லாம் வச்சுட்டு இருக்கோம், சொல்லி கொடுக்குறோம். தெரிஞ்சவாளுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவா நிறைய பேர் இருக்கா. இன்னும் சிவபெருமான் எப்படி இருப்பார்னு யாருக்கும் தெரியாது. நந்தனார் கதையா சொல்லிட்டு இருக்கா அந்த காலத்துல. இன்னும் கோவிலுக்கே போல குழந்தைகளுக்கெல்லாம் டிவி சேனல் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காளே தவிர, இவர் தான் ராமர், இவர் தான் கிருஷ்ணர், இப்படிதான் இருப்பார், இவன் பரமேஸ்வரன், இவர் மகாலட்சுமி அப்படின்னு குழந்தைகளுக்கு யாரும் எதுவும் சொல்லி கொடுக்கல. அதனால இந்த காலத்துல இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உண்மையாவே ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, சுவாமி பேரே வைக்கல யாருக்கும். யாருக்கானு பாருங்க, சுவாமி பேரை வச்சிருக்காளா பாருங்க, அவாவா வம்ச பிரகாரம் இல்லவே இல்லை. இவ இங்கிலீஷ்ல தேர்றா எழுத்த, தமிழ்ல தேர்றா, நியூமெரிக்கல் என்னென்னமோ சொல்றா. இல்லையே, அந்த காலத்துல நம்ம தாத்தா பேர் வச்சிருக்கா, அம்மா வயித்துல வந்த அம்மா சைட்ல இருந்து ஒரு பேரை வச்சிருக்கா. ஏன் அந்த பேரை வைக்க மாட்டேங்கிறேன்? ஜிஷு புஷு கிஷுன்னு வைக்கலாம் எல்லாரும். கேட்டா இது வந்து நியூமெரிக்கல், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தயவு செய்து சொல்றேன், சுவாமி பேரை வைங்கோ, ஒரே ஒரு பேரான வைங்கோ, அஞ்சு பேர்ல அந்த குழந்தை கூப்பிடுறதுக்கு ஒரு அழகு இருக்கணும். ராமச்சந்திரமூர்த்திக்கு பேர் வச்சா ராமச்சந்திரன் வச்சா, அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு சுவாமி பேரை பாருங்களேன், இந்த முருகனுக்கு தான் நிறைய பேர். என்ன அந்த பேர்ல ஒரு பேரோட இப்ப வரமாட்டேங்குது. சுப்பிரமணியன் கூப்பிடுறான், நாய்க்கு பேரை வச்சிருக்காத. இப்ப சுவாமி பேர் எல்லாமே இந்த நாய்க்கு போயிடும் போல இருக்கும். தயவு செய்து சொல்றேன், நாமகரணங்கள்ல நாமத்தை கொஞ்சம் அழகா வைங்கோ. ஏன்னா அப்பதான் மகாலட்சுமியில அந்யோன்யமா இருக்கும். இது எதுக்காக நம்ம இங்க சொல்ல போறோம் அப்படின்னா, பெயர்களை இப்படி வைக்கிறோம். தயவு செய்து எல்லாரும் நம்ம முன்னோர்கள் நம்ம தெய்வங்களுடைய பேர்லாம் வைங்கோ. காலப்போக்குல எல்லாம் மாறுது, காசு ஒன்னே உலகம் அல்ல, மாற்றங்கள். ரெண்டாவது, சுவாமியோட உருவங்கள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோ. எதுக்காக அந்த கே இங்க வந்து சொல்ல வந்தோம் அப்படின்னா, சுவாமிக்கு எப்படி தீபாராதனை பண்றதுனே தெரியல, எப்படி மணி அடிக்கிறதும் குழந்தைகளுக்கு தெரியல. தயவு செய்து எல்லாரும் ஆத்துல குழந்தைகளுக்கு ஓ கொஞ்சமான இந்த பக்தியை கொண்டு உள்ள நுழைக்கணும். பக்தி தான் இந்த உலகம், பாகவதம் தான் இந்த உலகம். பக்தி இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது. தீபாராதனை எப்படி காட்டுறதுன்னு கேட்கிறார். ரிவர்ஸ்ல காட்டணுமா? ரிவர்ஸே எடுக்க கூடாது. இப்படிதான் சுவாமிக்கு காட்டணும். ஏன் இப்படி சுத்தி காமிக்கிறா? கோவில்ல பாத்திருக்கா, கோவில்ல ரிவர்ஸ்லாம் எடுக்க மாட்டா. எல்லாரும் ரிவர்ஸ்ல மூணு வாட்டி சுத்துறான் சாமியை ஆத்துல தீபாராதனை பண்ணும்போது. அதே மாதிரி பண்ணாதீர்கள். தர்மசாஸ்திரம் என்ன அப்படின்னா, சுவாமிக்கு இப்படிதான் தீபாராதனை பண்ணணும், பிரதட்சணமாக. சரி, இப்படி பண்ணா என்ன சார் தீபாராதனை அர்த்தம் அப்படின்னா, சுவாமி கர்ப்பஸ்தானத்துல இருக்கும் பொழுது கருவறையில கருப்பா இருப்பார். சுவாமியோட உருவம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, அங்க ஒரே ஒரு விளக்கு தான் எரியும். அப்ப சிவாச்சாரியார் தீபாராதனை பண்ணும்போது சுவாமியோட முகத்தை நம்ம பார்க்கிறோம். அந்த முகத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருப்பாராம். அதுக்குதான் அந்த தீபாராதனை மெதுவா இப்படி சுத்தி நம்ம ஆத்துலயும் சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது இப்படி அழகா பண்ணணும். அப்ப நம்ம தெய்வங்கள் போட்டோலாம் பாருங்க, ஆத்துல நாலு போட்டோ இருக்கும், அதை அழகா தொடச்சி கிடச்சி இங்க தீபாராதனை பண்ணும்போது பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கும். ரெண்டாவது, அந்த காலத்துல எல்லாம் சில கோவில்ல இன்னும் பச்சை கற்பூரம் தான் வாசனையா சுவாமிக்கு பண்ணி பச்சை கற்பூரம் தீபாராதனை நம்ம ஆத்துலயும் பண்ணலாம். நீங்க இந்த க வீடெல்லாம் கருப்புலாம் ஆகாது. ரெண்டே ரெண்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சுன்னா வாசனை இருக்கும், துர்தேவதைகள் வெளியில போகும். அதுக்கு தான் தீபாராதனை பண்றதே. தீபாராதனை என்ன, கோவில்ல போய் பண்ணா சுவாமியோட முகம் நம்ம கண்ணுக்கு தெரியும் பொழுது நம்ம முகத்துல இருக்கிற அகம்பாவங்கள்லாம் அந்த தீயில பொருகி எல்லாம் அழிந்து சுவாமி நமக்கு ஒரு சிரிச்சுண்டே அனுகிரகம் பண்ணுவார். நம்ம ஆத்துல சுவாமிக்கு தீபாராதனை பண்ணும் பொழுது எல்லாமே எல்லா ஆத்துல என்ன பண்ணுவா, சுவாமிக்கு காமிச்சிட்டு மணி அடிச்சுட்டே வாசல்ல கொண்டு காமிப்பா, எல்லா இடத்துக்கும் கொண்டு காமிக்கிறோம், கடைசியா முன்னோர்கள்ட்ட கொண்டு காமிக்கிறோம். நம்ம ஆத்துல அந்த தீபாராதனை பண்ணும் பொழுது நம்ம ஆத்துக்குள்ள இருக்கக்கூடிய திருஷ்டிகள் சுவாமிக்கு பண்ணும்போது கிடையாது, நம்ம ஆத்துல இருக்கிற திருஷ்டிகள் எல்லாம் விலகி நமக்கு அந்த நெருப்புல சாம்பலா பொருகிடும்.
பொறியினோடனே அந்த கற்பூரத்துக்கு அவ்வளோ சக்தி. தீபாராதனை இப்படிதான் பண்ணணும், இப்படி ரிவர்ஸ் எடுக்கவே கூடாது, திருப்பி திருப்பி இப்படி எடுக்கவே கூடாது. ஏன்னா அது திருஷ்டி கழிக்கிற மாதிரி ஆயிடும். ரிவர்ஸ் பக்கமே போகக்கூடாது. கோவில் எப்படி பண்றாலோ அதே மாதிரி தான் நம்மாத்துலையும் சுவாமியை பிரதட்சணமாக தான் தீபாராதனை பண்ணணும். அதனால எல்லாரும் தீபாராதனை வந்து எதுக்காக அப்படின்னா கோவில்ல பண்ண சுவாமியோட அனுகிரகம். நம்ம ஆத்துல பண்ணா நம்ம தெய்வத்துக்கு நம்ம குலதெய்வம் நம்மளை அனுகிரகம் பண்ணி நம்ம ஆத்துல சுத்தி காமிப்பா கொண்டு எல்லா இடத்துலையும் திருஷ்டிகள்லாம் விலகி வாசல்ல கொண்டு காமிக்கும் போது ஆத்துல இருக்க குலதெய்வம் வாசல்ல உட்கார்ந்துட்டு இருப்பார் அம்பாள், சுவாமி உட்கார்ந்துட்டு இருப்பார். அந்த வாசல்லையும் காமிச்சு கடைசியா முன்னோர்கள் அவர்களும் நமக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அந்த தீபாராதனை அவளுக்கும் காமிப்பா. கடைசியா தான் நம்ம கல்லை ஒத்திக்கிறோம். ஏன் சாமி கல்லை ஒத்திக்கிறோம்? வேற எங்கேயும் மார்பிள் அப்படி வச்சுக்க கூடாதா? இப்ப நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா தலையில வச்சு பண்ணிட்டு ரூபா, சன்னியாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துன்னு சில பேர் தலையிலே வச்சுட்டு ரூபா. நம்ம எல்லாம் மேக்சிமம் எல்லாரும் கல்லை ஒத்திக்கிறோம். என்ன விசேஷம்? ஏன் அதை ஒத்திக்கிறோம்? தீபத்துல மகாலட்சுமி பிரகாசம் முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். சில கோயில்ல தீபமாவே இருக்கும். இப்பதான் கற்பூரங்கள்லாம் நெய் தீபம் தான் காட்டும். அந்த தீபத்தை நம்ம கல்லை ஒத்திக்கிறதுனால நம்ம சரீர மகாலட்சுமி முதல்ல நம்ம சரீரத்துக்கு வருவா. அந்த ஜோதி சொரூபமா இருக்கிறதுனால நம்ம முகத்துல இருக்கக்கூடிய அகம்பாவங்கள்லாம் அழிந்து நம்ம மனசுல அம்பாள் பரிபூர்ணமான அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியதுக்கு தான் அந்த கல்லை ஒத்திக்கிறது முதல்ல, வேற எதுக்கும் கிடையாது. சுவாமி இப்ப சிரசுல இப்படி பண்றாளே அப்படின்னு சொன்னேன்னா பாதாதி கேசாதி பிரியந்தம், காலிலேருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளும் துர்குணங்களும் எல்லாம் அழிந்து நமக்கு ஒரு நல்வழிப்படுத்துவதற்காக அந்த கற்பூரஹாரத்தி கல்லை ஒத்திக்கிறது. அதனால எல்லாரும் கற்பூரஹாரத்தி இப்படி பிரதட்சணமாக தான் பண்ணி சுவாமிக்கு தீபாராதனை பண்ணணும். இந்த கற்பூரஹாரத்துடைய மகாபலன் எல்லாருக்கும் அம்பாள் அனுகிரகம், மகாலட்சுமியுடைய இன்னொரு ஒரு அனுகிரகம் இது. அதனால எல்லாரும் எல்லா கோவிலையும் ஹாரத்துக்கு எல்லாம் எடுத்துன்னு எல்லாம் நல்லபடியா அம்பாளுடைய அனுகிரகம் பாத்திரமாறு கெடுக்கணும். ஜெய் ஆதிபரா.